அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, ஆவணி மாதம் பத்தாம் நாள், அஷ்டமி திதி இன்று நள்ளிரவு இரண்டு மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை. கிருத்திகை நட்சத்திரம் இன்று மதியம் மூன்று மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு இனிய அமைப்பாக திருவாதிரை, சுவாதி, சதயம் ஆகிய ராகுவின் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே நல்ல விதமான தாராபலமுள்ள மிகச்சிறந்த நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய ஏதேனும் ஒரு செய்கையை செய்து அதில் லாபங்கள் அடைவதோ அல்லது ஒரு பொருளை விற்பதிலோ வாங்குவதிலோ பண வரவினை அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு சந்திரன் உச்சமாக இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. தனம், வாக்கு, குடும்பஸ்தானம் இன்னைக்கு வலுவாக இருக்குது. இது வரைக்குமே குடும்பம் அமையாதவங்க, அதுலேயும் குறிப்பா முதல் திருமணம் தோத்து போச்சுங்க, ஒரு மாதிரியான சிக்கலான இடத்துல போய் மாட்டிக்கிச்சு, அவங்களும் சரியில்லை நானும் சரியில்லை, இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை என்ன செய்வது என்று தெரியாமலே முதல் திருமணம் முறிஞ்சு போச்சு, ரெண்டாவது திருமணமாவது நல்லா இருக்குமா என்கின்ற மாதிரியான ஏக்க அமைப்புகள் இருப்பவர்களுக்கு நல்ல திருமணம், நீடித்த ஒரு நல்ல திருமண அமைப்புகள் கிடைக்கும் என்கின்ற உறுதி, நம்பிக்கை, அறிமுகம் போன்றவைகள் அறிமுகப்படுத்தப்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இளைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலை அமைப்புகள்ல இது வரைக்கும் இருந்து வந்த சிக்கல்கள் தீரக்கூடிய அமைப்பு, சரளமான பண வரவுகள் இன்றிலிருந்து வரும் என்கின்ற அதற்கான அடிப்படை கட்டமைப்புகள் உருவாகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா வாக்கு பலிதம் ஏற்படக்கூடிய அமைப்பு. பெரியவர்கள், வியாபார பெருமக்கள், ஒரு சுய தொழில் செய்யக்கூடியவங்க, இன்னைக்கு வாங்க இந்த பொருளை செஞ்சு கொடுத்துட்றேன், இன்னைக்கு வாங்க இந்த பணம் கொடுத்துட்றேன், அல்லது இன்னைக்கு வாங்க இது தயாராக இருக்கும், இது ரெடியாக இருக்கும் என்பது மாதிரியான ஏற்கனவே ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு வாக்குறுதி கொடுத்துருப்போம் இல்லையா, அந்த வாக்குறுதியை காப்பாற்றக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஆக அவரவருடைய வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு குடும்பத்திலும் வெளியிலும் சந்தோஷமும் நிம்மதியும் மேஷராசிக்காரங்களுக்கு இருக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு சந்திரன் மங்கள யோகத்துல இன்றைக்கு அருமையான ஒரு அமைப்புல ராசியிலேயே இருக்கிறார். குருச்சந்திர யோகம் இன்றைக்கு நிறைவாக இருக்கக்கூடிய தன்மைகள் மிகச் சிறப்பான ஒன்று. மூன்றாம் அதிபதி இன்றைக்கு ராசியில உச்சமாக இருக்கிறது வந்து உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் பலிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறத காட்டுது. கடந்த காலத்துல எது எதுல கெட்ட பேர் எடுத்துக்கிட்டீங்களோ, இந்த விஷயத்தை இவர் செய்யறதுக்கு சரியில்லை, குடும்பத்துல இவர் இந்த மாதிரி நடந்துகிட்டாரு, இவர் இந்த இடத்துல வாக்கு தவறிட்டார், இந்த இடத்துல இவர் இந்த பேச்சு பேசுனது தேவையில்லை, இந்த மாதிரியான ஒரு இடத்துல ஒரு சின்ன கீறல் நமக்கு விழுந்திருக்கும் இல்லையா, ஏண்டா இதை போய் செஞ்சோம், இதை நம்ம செய்யாமையே சும்மா இருந்திருக்கலாமே, இந்த மாதிரியான ஒரு மருகி கொண்டிருக்கின்ற சில அமைப்புகள்ல இருந்து அப்படியே வெளியே வரக்கூடிய, கடந்த கால தவறுகள்ல இருந்து பாடம் எடுத்துக்கிட்டு அதை அப்படியே சரி செய்து கொள்ளக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இன்றைக்கு மூன்றாம் அதிபதி உச்சமாக இருக்கிறனால எழுத்துக்கள்ல ஏதேனும் ஒரு சாதனை செய்ய வேண்டும். பாட்டு போன்ற இசை போன்ற ஒரு படத்தை இயக்கணும், அல்லது நல்லா கதை வசனம் எழுதுவேன், ஒரு தொலைக்காட்சி தொடரை தயாரிக்கணும், இந்த மாதிரியான ஊடகங்கள்ல பேர் எடுக்கணும், சமூக ஊடகங்கள்ல சாதிக்கணும், இந்த மாதிரியான எண்ணங்கள் முயற்சிகளை வைத்திருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் அனைவருக்குமே அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல நல்லவைகள் நடக்கக்கூடிய, தன்னம்பிக்கை செழிப்பாக இருக்கக்கூடிய அருமையான அற்புத மாற்றங்கள் நடக்கக்கூடிய சிறப்பான நாளுங்க இன்னைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு தனாதிபதி சந்திரன் இன்றைக்கு பன்னிரெண்டாம் இடத்துல உச்ச நிலைமையில இருக்கிறார். தனாதிபதி உச்சனாக இருந்தா கொஞ்சம் வருமானங்கள் வரும் என்பது உண்மைதான். அதே நேரத்தில் அவர் பன்னெண்டாம் இடத்துல தானே உச்சமாவார். வர்ற வருமானத்தை இன்னைக்கு கையில எடுத்துட்டு போக முடியாதபடி, குடும்பத்துக்கு எடுத்துட்டு போக முடியாது, வீட்டுக்கு எடுத்துட்டு போக முடியாதபடி, கணவன்கிட்டயோ மனைவி கிட்டயோ கொடுக்க முடியாத மாதிரி வழியிலேயே பிடுங்கி தின்கக்கூடிய அளவிற்கு செலவுகள் இருக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நல்ல பயணங்கள் இருக்கும். வடக்கு நோக்கிய பயணங்கள் அல்லது வடமேற்கு திசை நோக்கிய பயணங்கள், வெளி மாநிலத்துக்கு போறது அல்லது வடக்கு திசையை நோக்கி ஒரு ஐம்பது நூறு கிலோமீட்டருக்குள்ள ஒரு டூ வீலர்லேயே போயிட்டு வந்துட்டாங்க. போன வேலை டக்குன்னு இவர் இருந்தாரு, அவரை பார்த்தேன் அவரை பார்த்தேன், ஒரு முடிஞ்சு போச்சு, மனதுக்கு ஒரு சந்தோஷமா இருந்ததுங்க. இந்த விஷயத்தை நான் இன்னைக்கு ஆற போட்டிருந்தேன்னு வைங்க, இன்னும் ஒரு மாசம் ஆனாலும் சரியா வந்திருக்காதுங்க. இந்த மாதிரியாக ஒரு பயணத்தை போனேன், அதன் மூலமாக ஒரு நல்லது கிடைச்சது, ஒரு நல்லதை பார்த்தேன் என்கின்ற மாதிரியான ஒரு பயண முன்னேற்றம் இருக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ரொம்ப நாளா தொல்லைப்படுத்தி கொண்டிருக்கின்ற ஒரு பண விஷயங்களையும் இன்னைக்கு செட்டில் பண்ண முடியும். ஒரு வீடுக்கு அட்வான்ஸ் கொடுத்தோம், அல்லது ஒரு நிலத்திற்கு அட்வான்ஸ் கொடுத்தோம், அல்லது வீட்டை விற்கிறதுக்காக அட்வான்ஸ் வாங்கியிருந்தோம். இந்த மாதிரியான பண பிரச்சனைகள்ல இன்றைக்கு வரும் நாளைக்கு வரும் என்கின்ற மாதிரியான தொல்லைகள்ல இருக்கக்கூடிய அத்தனை மிதுன ராசிக்காரர்களுக்கும் அந்த பண பிரச்சனைகள் அப்படியே இன்னும் பத்து நாட்களுக்குள் தீர்வதற்கான அடிப்படை ஆரம்பங்கள் இருக்கக்கூடிய சிறப்பு நல்ல நாளுங்க இன்னைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் இன்றைக்கு குருச்சந்திர யோகத்துல பதினோராம் இடத்துல அற்புதமாக உச்சம் என்கின்ற ஒரு நிலை அடைஞ்சிருக்கிறார். தேய்பிரையாக இருந்தாலும் கூட அவர் குருவோடு சேர்ந்து உச்சத்தில் இருப்பது என்பது மனசு சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. குறிப்பாக பூச நட்சத்திரக்காரங்க, ஆயில்ய நட்சத்திரக்காரங்க, புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு படிப்படியாக சோதனைகள் ஒரு எழுபது சதவீதம் குறைஞ்சிருச்சுன்றதாங்க உண்மை. மற்ற ரெண்டு நட்சத்திரக்காரங்க படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறீங்களே, தொட்டது துலங்கலை. நீங்க இருக்கிற குடும்பத்துல கூட கொஞ்சம் பொருளாதார பிரச்சனைகள் இருக்கு. குழந்தைகள் வந்து கடகராசியாக இருந்தால் அப்பா அம்மாவுக்கு ஏதேனும் பண பிரச்சனைகள் அல்லது அப்பா அம்மாவுக்கே சங்கடமான ஒரு சூழ்நிலைகள், குடும்பத்துல பிரிவினைகள், குடும்பத்துல கசப்பு, உன்னை நான் புரிஞ்சிக்கல, என்ன நீ புரிஞ்சிக்கல, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து குழந்தைய புரிஞ்சிக்கல, இந்த மாதிரியான அமைப்புகள் ஒன்றோடு ஒன்று மற்றவர்களை குற்றம் சாட்டக்கூடிய அமைப்புகள்ல இருக்கக்கூடிய அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் இன்னைக்கு எங்கே தப்பு இருக்குது, நம்ம பேர்ல தப்பு இருக்கா, அவர் பேர்ல தப்பு இருக்கா, புள்ள பேர்ல தப்பு இருக்கா, நம்ம குடும்பம் ஏன் இந்த மாதிரியான நிலைமையில இருக்கு, இந்த மாதிரியான அறிவுக்கண் ஞானக்கண் விழிக்கக்கூடிய தன்மைகள் இருக்கக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பதினோராம் இடம் வெற்றியை குறிக்கக்கூடிய ஒரு இடம். ராசிநாதன் போய் பதினோராம் இடத்துல உச்சமாகிறார் என்பதனால கடந்த காலத்துல எது எதுல எல்லாம் தோத்து போனீங்களோ அவரவருடைய வயதிற்கேற்றார் போல எந்த செயலை செய்ய முடியாமல் போய்விட்டதோ, எதை ஜெயிக்க முடியாமல் போயிருச்சோ அது எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சு ஜெயிக்கக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்னைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு விரையாதிபதி இன்றைக்கு பத்தாம் இடத்துல உச்சமாக குருச்சந்திர யோகம் என்கின்ற நல்ல யோக அமைப்புல இருக்கிறார். தொழில் ரீதியிலான சங்கடங்கள் எல்லாம் விலகக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. ஒரு சின்ன தறி மட்டும் வச்சிருக்கிறேன், ஒரு ஒரே ஒரு ஆட்டோ வச்சிருக்கிறேன், ஒரு கார் வச்சிருக்கிறேன், இந்த மாதிரியான ஒரே ஒரு வாகனத்தை மட்டும், ஒரே ஒரு மிஷினை மட்டும், ஒரே ஒரு பொருளை மட்டும் நம்பி தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இரட்டிப்பு லாபம் வரக்கூடிய தன்மைகள் உண்டு. இன்னொரு வாகனம் வாங்கலாம், இன்னொரு டிராவல்ஸ் மாதிரி வைக்கலாம், அல்லது இன்னொரு தறி போடலாம். இந்த மிஷினோடு சேர்ந்து இன்னொரு மிஷினையும் வாங்கி வச்சோம்னா ஃபேக்ட்ரி நல்லா ஓடும். இந்த மாதிரியான ஒரு முன்னேற்ற திட்டங்கள் மனசுல வரக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைஞ்சிருக்குங்க. சரிங்க, வியாபாரிகள் சுய தொழில் பண்றவங்க இது சரிங்க, எங்களை மாதிரி வேலை செய்யறவங்களுக்கு என்னங்க நடக்கும்? இன்னைக்கு தொழில் அமைப்புகள்ல, அலுவலக அமைப்புகள்ல உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் வேலை செய்யறவங்க எல்லாருக்குமே உண்டு. வாரத்தின் முதல் நாளாகிய இந்த நாள்ல இந்த வாரத்திற்குள்ளேயே ஒரு பணி விஷயமாக ஒரு உயர்வுகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, ஒரு செக்ஷன் மாறுதலோ அல்லது உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கொடுக்கக்கூடிய தன்மை, இந்த இடத்துல சம்பள உயர்வு இதில் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்தீங்களே இந்தாங்க வாங்கிக்கங்கன்ற மாதிரி ஒரு அலுவலகத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு சந்தோஷ சூழல்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க. அத்தனை சிம்மராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்னைக்குங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு வெற்றியையும் லாபத்தையும் தரக்கூடிய சந்திரன் இன்றைக்கு பாக்கியஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய ஒன்பதாம் இடத்துல வலுத்து அமர்ந்திருக்கிறார். ஒன்பது பதினோராம் இடங்கள் அப்படியே ஒரு மாதிரியான சுபத்தன்மையோடு இருந்தாலே அந்த நபருக்கு, அந்த ராசிக்காரருக்கு பணம் வரும் அப்படின்னு அடிக்கடி சொல்லுவேன். அப்ப இந்த வாரத்திலேயே பார்த்தீங்கன்னா இன்றிலிருந்து இந்த வாரத்திற்குள்ளே, இன்னைக்கு திங்கக்கிழமை வரவில்லை, வெள்ளிக்கிழமை சனிக்கிழமைக்குள்ளேயே ஒரு நல்ல அமௌண்ட்டு கன்னிராசிக்காரங்களுக்கு வருவதற்கான அத்தனை அமைப்புகளும் உருவாகக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் இருக்கு. ஒரு மீடியேட்டர் வேலை பண்றேன், ஒரு புரோக்கரேஜ் வேலை பண்றேன், ஒருத்தர் ஒருத்தர் அறிமுகப்படுத்தி ஒரு லைசனிங் பண்றேன், அல்லது ஒரு சுய தொழிலை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், இந்த மாதிரியானவர்களுக்கெல்லாம் அந்த என்ன என்ன விஷயத்தை செய்துக்கிட்டு இருக்கிறீங்களோ அதுல நல்ல விதமான அறிமுகங்கள் கிடைக்கிறது, ஒரு வேலையை முடிக்கிறது, அல்லது சுயதொழில் பண்றவங்களுக்கு தேவையான ஆர்டர்கள் வர்றது, ஒரு லைசன்ஸ் டக்குன்னு கிடைக்கிறது, மற்றவங்க வந்து நம்ம கேட்காமலேயே உதவிகளை செய்யக்கூடிய கன்னிராசிக்காரர்கள் அனைவருக்குமே அனைத்தும் நல்ல விதமாக கிடைக்கக்கூடிய சிறப்பு நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இது வரைக்குமே குடும்பத்துல கூட அப்பா அம்மா உறவுகள் சரியில்லாம இருந்தவங்க, நான் ஒண்ணு நினைக்கிறேன், அப்பா ஒண்ணு நினைக்கிறாரு, அம்மா அதுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன்றாங்க, அவங்க பிடிச்ச முயலுக்கு தான் மூணு கால்னு நிக்கிறாங்களே தவிர பிள்ளையோட ஒரு விஷயம் இப்படி இருந்தா என்ன அப்படி இருந்தா என்னன்றதை ஏன் இப்படி விட்டு கொடுத்து நினைக்க மாட்டேன்றாங்க. இந்த மாதிரி தாய் தந்தையர் பேர்ல மனசு வருத்தத்தை கொண்டு வந்தவங்களுக்கு கூட இன்றைக்கு அவர்கள் உங்களுக்கு ஆதரவாக நடக்கக்கூடிய சுப நாளுங்க இன்னைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு சந்திரன் எட்டில் மறைந்திருக்கின்ற சந்திராஷ்டம நாளுங்க இன்னைக்கு. பொதுவாகவே குருவின் பார்வையில குருவின் இணைவுல இருக்கும்போது சந்திரன் அப்படி ஒன்றும் கெடுதல்களை செய்ய மாட்டார். இன்றைக்கு குருச்சந்திர யோகம் எட்டாம் இடத்துல ஏற்படுகிறது. சந்திரன் ஏற்கனவே உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆகும்போது உச்சமாக தான் எப்பவுமே இருப்பார். ஆனாலும் இன்னைக்கு அவர் தேய்பிறையாக இருக்கிறாருங்களே, கிட்டத்தட்ட வந்து அமாவாசையை நோக்கி போய்கொண்டிருக்கின்ற இந்த அமைப்புல மனசு கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரியாக இதுவா அதுவான்றதை செலக்ட் பண்ண முடியாத அளவுல ஒரு தடுமாற்றம் இருக்கக்கூடிய நாளாக சந்திராஷ்டம நாளாகவே இது இருக்கும். அதனால இன்னைக்கும் நாளைக்கும் எந்த ஒரு முக்கிய முடிவுகளையும் எடுக்காம அப்படியே தள்ளி வைக்க வேண்டிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பண விஷயங்கள்ல கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருக்கணுங்க. பாக்கெட்ல எடுத்துட்டு போற பணம், ஒரு டூ வீலர்ல பணத்தை எடுத்துட்டு போறேன், பின்னாடி வச்சு பூட்டிட்டு போறேன், அந்த மாதிரியான ஒரு கவனக்குறைவாக பெருந்தொகையை கொண்டு போகணுன்றவங்க ஒரு கவனக்குறைவாக இருக்காம தன்னுடைய பணப்பெட்டியின் மீது, தன்னுடைய விலை உயர்ந்த பொருட்களின் மீது கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் அமையும். செல்போனை கூட கொஞ்சம் பத்திரமா வச்சுக்கணுங்க. அதே போலவே சமூக ஊடகங்கள்ல கொஞ்சம் அதிகமான ஆர்வத்தோடு இருக்கக்கூடியவர்கள் ஏதாவது கவனக்குறைவாக ஒரு தவறான பதிவுகளை போட்டு விடுவது, இந்த மாதிரியான நம்முடைய பேரை கெடுக்கக்கூடிய கொஞ்சம் நிம்மதி இல்லாத சூழ்நிலையை ஏற்படுத்தக்கூடிய சில அமைப்புகளை இன்றைக்கு சந்திரன் எடுப்ப சந்திரன் நமக்கு செய்து வைப்பார் என்பதால் எதிலும் கொஞ்சம் கவனமாகவும் நிதானமாகவும் இருக்க வேண்டிய சந்திராஷ்டம நாளாக அமைஞ்சிருக்குதுங்க அத்தனை துலாம் ராசிக்காரங்களுக்கும் இன்னைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குருச்சந்திர யோகம் ஏழாம் இடத்திலிருந்து ராசியை குருவும் சந்திரனும் பார்க்கக்கூடிய சுபமான பலமான யோகமான நல்ல நாளுங்க இன்னைக்கு. அதுவும் பாக்கியாதிபதி இன்றைக்கு ஏழாம் இடத்துல உச்சமாகி ராசியை பார்க்கிறார் இல்லையா? நட்புகளின் மூலமாக வாழ்க்கை துணை மூலமாக இன்றைக்கு சந்தோஷம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இளைஞர்களுக்கு சொல்லவே வேண்டாம், எதிர்பாலினத்தவரின் மீது இன்றைக்கு ஈர்ப்புகள் ஏற்படக்கூடிய நட்புகள் இன்றைக்கு காதலாக உறவாக மாறக்கூடிய நாளாகவும் இந்த நாளை சொல்ல முடியும். இவரை ஏன் நம்ம வாழ்க்கை துணைவராக ஏற்றுக்க கூடாது? இவ்வளவு நாள் நல்லா பழகுறாரு, நம்ம கிட்ட அனுசரணையா இருக்கிறாரு, எல்லா விதத்திலையும் ஒரு நல்லவராக தெரிகிறார், இவரை ஏன் நம்ம கோ வாழ்க்கை துணை, அதாவது பிஸ்னஸ் பார்ட்னரா ஒரு நிலையில நட்பா இருக்கக்கூடியவரை வாழ்க்கையில ஏன் சேர்த்துக்க கூடாது என்கின்ற மாதிரியான ஒரு எண்ண மன மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கூட்டு தொழில் சிறப்பாக இருக்கக்கூடிய தன்மைகள் இன்றைக்கு உண்டு. இந்த வாரத்துல, அதாவது இன்றையிலிருந்து ஒரு ஏழு நாட்களுக்குள் அறிமுகம் ஆகக்கூடிய ஒருவரும் வாழ்க்கையில கொஞ்சம் சிறப்பாக உதவிகளை செய்யக்கூடியவராக வருவார். ஐந்தாம் இடத்துல ராகு, பதினோராம் இடத்துல கேது இருக்கிறது, கேதுவி குருவின் பார்வையில் இருக்கிறது. இந்த மாதிரியான அமைப்புகள் அந்நிய மத இன மொழி பேசுகின்றவர்கள் மூலமாக சில தொழில் அமைப்புகள்ல லாபங்கள், கை கொடுத்தல், மாற்றங்கள் போன்றவைகள் இருக்கும் என்பதால் இன்றைக்கு கூட்டு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு கூட ஒரு சிறப்பான நாளாகவே இந்த நாள் விருச்சிகராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. விருச்சிகராசிக்காரர்களுக்கு தொட்டது துலங்கக்கூடிய சிறப்பு நாள் இன்னைக்கு.
தனுசு ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய எட்டுக்குடைய எட்டாம் அதிபதியான சந்திரன் இன்றைக்கு ஆறாம் இடத்துல உச்சமாகி ராசிநாதனோடு சேர்ந்திருக்கிறார். நண்பரும் பகைவரும் ஒன்றா இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் இன்றைக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். ஒரு இடத்துக்கு போறீங்க, ரெண்டு பேர் இருக்கிறாங்க, அதுல ஒருத்தர் உங்களுக்கு பிடிச்சவர், ஒருத்தர் உங்களை கண்டாலே ஆகாதவர். இதை எப்படி இந்த மாதிரியான சூழ்நிலையில நம்ம சமாளிக்கிறது? இவர்கிட்ட பேசுறதா அவர்கிட்ட பேசுறதா, இவர்கிட்ட எதை சொன்னாலும் அவர்கிட்ட போகுமே, அவர்கிட்ட எதை சொன்னாலும் இது போகுமே, ரெண்டு பேரும் ஒரே இடத்துல சேர்ந்து இருக்கிறாங்களே, இந்த மாதிரியான குழப்பங்கள் தொழில் ரீதியாக வரக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஆனா பிற்பகல் நான்கு மணிக்கு பிறகு இந்த குழப்பங்கள் தீர்ந்து நண்பரோடு மட்டும் நாம் பேசுவது என்பது மாதிரியான சில விஷயங்கள் வரக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. ஆக முழுக்க என்ன சொல்லப்போனா வேலை, தொழில், வியாபார அமைப்புகள்ல இன்றைக்கு நல்லதும் கெட்டதும் கலந்து இருக்கும் என்கின்ற அமைப்புகள் தான் இன்னைக்கு. பொதுவாகவே ஆறாம் இடத்தில் சந்திரன் இருப்பது வலுத்திருப்பது நல்லதுதான் அப்படின்னு சொன்னாலும் கூட அவர் இன்றைக்கு உங்களுடைய ராசிநாதனோடு இருக்கிறார் இல்லையா? ஆகவே ஒரு மதியத்திற்கு பிறகு குழப்பங்கள் தீரக்கூடிய நாளாகவும், எது எதுல சரியாக செய்யலாம், யாரை நம்பலாம் என்கின்ற சில அறிவு சார்ந்த விஷயங்கள்ல அடையாளங்கள் தெரியக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு கடன் பற்றிய கலக்கங்கள் கொஞ்சம் அதிகமாகும். தேவையில்லாம இவ்வளவு கடனை வாங்கி வச்சுட்டு இருக்கோமே, எப்படி இதை கட்டுறது, அல்லது கட்ட முடியுமா கட்ட முடியாதா, இதற்கான விஷயங்கள் என்ன என்பது மாதிரியான சிந்தனைகள் இருக்கக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்னைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை துணை, நண்பர்கள், கூட்டாளிகளை குறிக்கக்கூடிய ஏழாம் அதிபதியான சந்திரன் இன்றைக்கு அதிர்ஷ்ட ஸ்தானத்துல உச்சமாகி குருவோட சேர்ந்து அப்படியே குருவும் ராசியை பார்க்கிறார். அடுத்தடுத்து எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்களோ மகர ராசிக்காரங்க, அவ்வளோக்கு எவ்வளவு நல்ல நல்ல விஷயங்களா அப்படியே மெதுவா மாறுதுங்க. ஒவ்வொரு விஷயத்திலையும், அதாவது ஏற்கனவே பட்ட அடியிலிருந்து காயங்களை அப்படியே துடைத்தெடுத்து கொண்டு மீண்டும் வீறு கொண்டு எழுந்து ஒரு விஷயத்தை நான் சக்சஸ் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கக்கூடிய நல்ல நாள். மனைவி கிட்ட இருந்தோ கணவன் கிட்ட இருந்தோ ஆறுதலான சில விஷயங்கள், சில அரவணைப்புகள், சில ஒரு நல்ல விதமான அதிர்ஷ்டங்கள் நடக்கக்கூடிய நல்ல நாளாக, வாழ்க்கை துணையை பற்றிய சந்தோஷங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இவ்வளவு நாள் தொல்லை பண்ணிக்கிட்டு இருந்தவர் இன்னைக்கு இந்த விஷயத்தை நல்லா செஞ்சுட்டார், பரவாயில்லை, இனிமே இவரை நம்பலாம் என்பது மாதிரியான குடும்பத்திற்குள்ளேயே ஒரு நல்ல விஷயங்கள் ஏற்படக்கூடிய நாளாக மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு கண்டிப்பாக அமையும். ராசி இன்றைக்கு சுபத்துவத்தை அடைந்திருக்கிறது. ராசிநாதனும் இன்றைக்கு வலுவாக இருக்கிறார் என்கின்ற அமைப்புல எல்லா நிலைமையிலையும் இனிமேல் தொட்டது துலங்கும் என்கின்ற மாதிரியான ஒரு புகழ் அமைப்புகள், ஒரு மன முதிர்ச்சி அமைப்புகள், சந்தோஷமான அமைப்புகள் அத்தனையும் வரக்கூடிய நாளாக மகர ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஐம்பது வயதிற்கு மேற்பட்ட அத்தனை மகர ராசிக்காரங்களும் கடந்த காலத்துல இருந்து வந்த சோதனைகளை விலக்கி வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் எந்த துறையில இருக்கிறீங்களோ அந்த துறையில ஜெயிக்கிற நல்ல நாளுங்க இன்னைக்கு.
கும்பராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு நான்காம் பாவகம் சுகஸ்தானத்துல இன்னைக்கு குருச்சந்திர யோகம் ஏற்பட்டிருக்கு. ஒரு பயணத்தின் மூலமாக, சிறு பயணத்தின் மூலமாக நன்மைகள் ஏற்படக்கூடிய நல்ல நாள் இன்னைக்கு. மாணவ பருவத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு, ஒரு பள்ளியில படிக்கிறேன், கல்லூரி பருவத்தில் படிக்கிறேன், எனக்கு வேலை சுமை, பணிச்சுமை, ஒரு அந்த கல்வி சுமை அதிகமாக இருக்கிறது, யார்கிட்ட எப்படிப்பட்ட இடங்கள்ல அதை போய் சொல்றதுன்னு தெரியல, இந்த மாதிரி எந்த இடத்துல டியூஷன் எடுத்துக்கலாம் தெரியல, இந்த மாதிரியாக பள்ளி கல்லூரியில படிக்கிறது போதாது, வெளியிலிருந்து எனக்கு ஒரு டியூஷன் மாதிரியான அமைப்புகள் வேணும் என்கின்ற ஒரு எண்ணத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு பெற்றோர்களும் மற்றவர்களும் உதவக்கூடிய கல்வி மேன்மை கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கல்லூரி படிப்பை முடிக்க போறேன், அடுத்த வருஷம் என்ன பண்ணலான்னு தெரியல, ஒரு மேற்படிப்பு என்ன படிக்கணும், அதற்கான சில வழிகாட்டுதல்கள், கல்லூரி அமைப்புகளில் நல்ல ஆசான்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நல் வாய்ப்புகள் இருக்கக்கூடிய அமைப்பு மாணவர்களாகிய கும்பராசிக்காரர்களுக்கு இன்றிலிருந்து ஒரு ஒரு வார காலத்திற்குள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா சுகஸ்தானம் வலுப்பெறுவதனால ஒரு பிரயாணங்களின் மூலமாக சந்தோஷங்கள், குடும்பத்தோடு இதுவரைக்குமே பிரிஞ்சு கிடந்த குடும்பம், தாய் ஒரு பக்கம், தந்தை ஒரு பக்கம், கணவன் மனைவி ஒரு பக்கம், குழந்தைகள் ஒரு பக்கம், தாத்தா பாட்டி ஹாஸ்டல், இந்த மாதிரியான அமைப்புகள்ல குடும்பமே கொஞ்சம் கொஞ்சமாக பிரிந்திருக்கிறது என்கின்ற எண்ணத்தில் இருந்தவர்களுக்கு இந்த வாரத்திலிருந்து, இந்த மாதத்திலிருந்து குடும்பம் மீண்டும் ஒன்று சேர்வதற்கான அத்தனை அமைப்புகளும் உருவாகக்கூடிய சிறப்பு நல்ல நாள், சந்தோஷமான நாள் கும்பத்திற்கு இன்னைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு தைரியத்தை கொடுக்கக்கூடிய மூன்றாம் இடத்துல இன்றைக்கு குருச்சந்திர யோகம் ஏற்படுவது மிகச்சிறப்பான ஒன்று. ஆக மூன்றாம் இடத்துல வந்து சந்திரன் உச்சமாக அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடியவராக இருக்கிறார். ஆகவே அதிர்ஷ்டத்தின் காரணமாக என்னென்னலாம் கிடைக்குமோ அது எல்லாமே கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா நல்ல பேர் இன்னைக்கு கிடைக்குங்க. ஒரு ஆஃபீஸாக இருக்கட்டும், அல்லது தொழிலிடங்களா இருக்கட்டும், சொந்த குடும்ப வாழ்க்கை சொந்த வாழ்க்கையா இருக்கட்டும், எல்லாத்துலேயும் நீங்களா இதை இப்படி செஞ்சீங்க என்கின்ற மாதிரியான ஒரு நற்பெயர் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. கீர்த்தி ஸ்தானத்தில் இன்றைக்கு சந்திரன் வலுவாக இருக்கிறதுனால கலைத்திறமை கொண்டவருக்கு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஏற்கனவே ஒரு வாய்ப்பு கிடைச்சதுங்க, இன்னார போய் பாருன்னாங்க, அல்லது இன்னாரே கூப்பிட்டு விட்டார், ஆனா இன்னார்தான்றது தெரியாம அல்லது என்னுடைய அலட்சிய போக்குனால இதை தவற விட்டுட்டேன், மறுபடியும் ஒரு சான்ஸ் கிடைக்குமான்னு பரம்பொருளே பகவானேன்னு வேண்டிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரியான எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு இந்த வாரத்திலேயே நழுவ விட்ட ஒரு வாய்ப்பு மீண்டும் திரும்ப கிடைத்து அதை நீங்க சரியாக உபயோகப்படுத்தி கொண்டு உச்சத்திற்கு உயரத்திற்கு போகக்கூடிய நல்ல நாளாகவும் இந்த நாள் அமைந்திருக்கிறது. வெள்ளை நிறமுள்ள தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவங்க, திரவ ரீதியிலான பொருள் விற்கிறவங்க, வாட்டர் பாட்டில் வாட்டர் can போடுறவங்க, பால் சம்பந்தப்பட்ட வியாபாரத்தை செய்கிறவங்க, நான்கு கால் பிராணிகளான ஆடு மாடு போன்றவைகளை வளர்ப்பவர்கள் அல்லது அந்த கால்நடை தீவனம் தயாரிப்பவர்கள் போன்றவர்கள் அனைவருக்குமே இன்றிலிருந்து நல்ல முன்னேற்றமும் நல்ல வருமானமும் வரக்கூடிய யோக சுப நல்ல நாளுங்க இன்னைக்கு. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம்.
இன்னைக்கு நம்முடைய சன்லைஃப் தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல விளக்கம் தரக்கூடிய கேள்வி சுருக்கமாக கேட்டிருக்கிறார். நாலே வார்த்தை தான். ஐயா, சிவராஜ யோகம் அப்படின்னா என்னங்க ஐயா? அது என்ன பலன் தரும் நம்ம தான் எடுத்துக்கணும் போல தெரியுது. ஆக நாலு வார்த்தையில் ரத்தின சுருக்கமாக ஒரு நல்ல கேள்வி. இந்த சிவராஜ யோகம் என்பது குருவும் சந்திரனும் ஒருவருக்கொருவர் தொடர்பு கொள்றதுன்னு வச்சுக்கலாம். சூரியனும் குருவும் இணைந்திருப்பது, சூரியனை குரு பார்ப்பது, இந்த இரண்டும் சிவராஜ யோகம்னு சொல்லப்படுகிறது. சூரியன் சுபத்துவமானால் சிவராஜ யோகம் என்பதாக நான் விளக்கம் கொடுக்கிறேன். அதாவது தலைமை அமைப்பை குறிக்கக்கூடிய சூரியனை குரு சுபத்துவப்படுத்தும் போது தலைமை தாங்கக்கூடிய தகுதிகள் கிடைப்பது சிவ ராஜயோகம். சிவம் என்பது, சிவன் என்பது நம்முடைய மதத்தின் தலைவராக இருக்கிறார் இல்லையா, ஒரு முதன்மையானவராக இருக்கிறார் இல்லையா? இது மாதிரியான இந்த சிவராஜ யோகம் என்று சொல்லப்படக்கூடிய சூரியன் வலுவாக இருந்து, சூரியன் வலுவாக இருக்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆட்சி உச்சம் போன்ற அமைப்புகளோடு சூரியன் தொடர்பு கொண்டு அல்லது திக்பலம் என்கின்ற பத்தாம் இடத்திற்கு அருகே இருந்து அவர் குருவை அஸ்தமனப்படுத்தியோ அல்லது குருவுக்கு நெருக்கமாக இருந்தோ அல்லது குருவால் கோண அமைப்புகள்ல கேந்திர அமைப்புகள்ல சூரியனுக்கு நேரே குரு இருந்தால் சூரியனை பார்ப்பார், சூரியனுக்கு ஐந்து ஒன்பதில் இருந்தால் குரு பார்ப்பார் இல்லையா? இந்த மாதிரியான சூரியனுக்கும் குருவுக்கும் தொடர்பு ஏற்படுகின்ற நிலைமையில ஒருவருக்கு அந்தஸ்து கௌரவமான உயர் பதவிகள் கிடைக்குது, அதிகாரமுள்ள பதவிகள் கிடைக்குது. பெரும்பாலான ஐஏஎஸ் ஆபீசர்ஸ், பெரும்பாலான அரசு உயரதிகாரிகள், பெரும்பாலான பொதுநலவாதிகள், மக்கள் பிரதிநிதிகள்னு சொல்றோம் இல்லையா, M L A, M P, minister, prime minister போன்ற சீஃப் மினிஸ்டர் போன்ற அதிகாரம் உள்ளவர்களை பார்த்தீர்களேயானால் அவ்வளவு பேருக்கும் நூறு சதவிகிதம் முழுமையாக இந்த சிவராஜ யோகம் கண்டிப்பா இருக்குங்க. அதாவது சூரியனை குரு பார்த்து, சூரியனால் குரு அஸ்தங்கப்படுத்தப்பட்டு சூரியனுக்கு கேந்திர கோணங்கள்ல இந்த குரு இருக்கக்கூடிய ஒரு தன்மை சூரியனோடு இணைந்திருக்கிறது தான் அஸ்தமனம்னு சொல்லிட்டேன். இதுதான் சிவராஜ யோகம்னு சொல்லப்பட்டு அந்தந்த இடங்களில் அந்த இன்னொன்று அதுக்கடுத்து என்னன்னா லக்னம் எந்த அளவிற்கு வலுவாக இருக்கிறதோ. ஐயா எனக்கும் இதே மாதிரி சூரிய சிவராஜ யோகம் இருக்கு, நான் வந்து பிரைம் மினிஸ்டரா இல்லைங்களே, நான் சீஃப் மினிஸ்டரா இல்லைங்களே அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாவற்றிற்கும் இன்னொரு பதில் தயாராக இருக்கிறது இல்லையா? உங்களுடைய லக்னம் எந்த அளவிற்கு வலுவாக இருக்கிறதோ, மற்ற கிரகங்கள் எந்த அளவிற்கு சூரியனுக்கு துணை செய்கிறதோ. தனியாக ஒருவர் அரசனாக இருந்த பிரயோஜனம் கிடையாது. அவருக்கு கீழே ஒரு தளபதி இருக்கணும், அவருக்கு கீழே ரெண்டு அமைச்சர் இருக்கணும், அவருக்கு கீழே அந்த மந்திரிக்கு கீழே ஒரு குடிமக்கள் இருக்கணும் என்கின்ற ஒரு செட்டப்பான ஒரு அமைப்பு இருக்கு இல்லையா? இந்த அமைப்பை தான் நாங்கள் லக்ன சுபத்துவம், அந்த ராசி கட்டம் சுபத்துவம் என்று அந்த ஜாதகமே சுபத்துவமாக இருக்கிறதா என்று சொல்லுகிறோம். ஆக எல்லாம் வலுவாக இருந்து, லக்னம் வலுவாக இருந்து, மற்ற பாவங்கள் சரியாக இருந்து, லக்னாதிபதி வலுவாக இருக்கின்ற நேரத்துல இந்த இப்பொழுது நீங்கள் கேட்ட சிவராஜ யோகம் என்கின்ற சூரியனும் குருவும் சம்பந்தப்பட்ட இந்த அமைப்பு ஒருவருடைய ஜாதகத்தில் இருக்குமாயின் அவர் அவருடைய ஜாதக தரத்திற்கேற்றார் போல ஒரு சி- கீழ்நிலை அதிகாரியாகவோ, உயர்நிலையில ஐஏஎஸ் ஐபிஎஸ் போன்ற அதிகாரியாகவோ, அல்லது மக்கள் நல பணியாளராகவோ, அல்லது ஒரு நிலையில இந்த எம்சி அப்படி இப்படின்னு சொல்றோம் இல்லையா, உள்ளாட்சி அமைப்பு உள்ள பிரதிநிதிகள், ஒரு வார்டுக்கு மட்டும் அவர் தலைவராக இருக்கிறார், ஒரு எம்எல்ஏவாக இருக்கிறார், ஒரு அந்த தொகுதிக்கு மட்டும் தலைவராக இருக்கிறார், ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவராக அந்த மாவட்டத்திற்கு மாநிலத்திற்கே மந்திரியாக இருக்கிறார் என்பது போன்ற அமைப்புகள் கண்டிப்பாக வருங்க. ஆக தலைமை தாங்க வைக்கக்கூடிய அதிகார அமைப்புகளை கொடுக்கக்கூடிய, அரசு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய, அரசனுக்கு அருகே இருக்கக்கூடிய வாய்ப்புகளை, இது எல்லாருக்குமே கிடைச்சிறது இல்லையே, இந்த மாதிரியான அமைப்புகளை கொடுக்கக்கூடிய சூரியன் குருவால் சுபத்துவப்படுத்தப்படும் போது கிடைக்கக்கூடிய இந்த சிவராஜ யோகம் ஒருவரை அதிகாரம் உள்ளவராக ஆக்கும் அல்லது அதிகாரம் உள்ளவருக்கு அருகில் இருக்க வைக்கும் என்பதுதாங்க உண்மை. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.